எல்லாமே இறைவன் படைச்சது தான். மரம், செடி, கொடி, மலை, தண்ணி, பூமி, ஆக எதுவாக இருந்தாலும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவாக இருந்தாலும் இறைவன் படைச்சது தான். அதே உலகத்தில் தான் வந்து இவ்வளோ மனுஷனையும் கோடி கணக்கில் படைச்சது இறைவன் தான்.
படைச்சிருக்காரு. ம்.
ஆனால் எவ்வளோ மனுஷன் இருக்குமோ அதோட 10 மடங்கு அதிகம் பார்த்தீங்கன்னா ஜீவராசிகள் இருக்குது.
ம்.
மனுஷனில் ரெண்டே விதம் தான் இருக்குது, ஒன்று ஆணு, ஒன்று பெண்ணு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் சிலது மாறி, அதை விட்டுடுங்க, மாறுறதெல்லாம் விட்டுடுங்க.
ம்.
ஆண் பெண் இதை தவிர்த்து வேறு என்ன இருக்கா?
ம்ஹ்ம்.
இல்லை. மதம் தான் வேறு இருக்குது, மொழி தான் வேறு இருக்குது. ஆனால் உணர்வு ஒன்று தான், உயிரும் ஒன்று தான்.
ஒண்ணுதான். ஒண்ணே தான்.
ஆனால் ஜீவராசியில் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், உயிர் ஒன்று தான். ஆனால் அதோட உணர்வு, அதோட உருவம் சிறுசுலேருந்து பெரிய சைஸ் வரையும்.
பெரிய சைஸ் யானை வரைக்கும்.
யானைக்கு முன்னாடி ஜுராசிக்லாம் இருக்கே,
ஆமா, ஆமா. அனகோண்டா வரைக்கும் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சுல்ல, இருக்குல்ல.
ம்.
அப்போ அதெல்லாம் எப்படி? அப்போது நான் என்ன கேட்குறேன், மனிதன் வாழ்கிற ஒரு உலகத்தில் எதுக்கு தேலுக்கு இறைவன் படைக்கணும்?
ம்.
மனிதன் வாழ்கிற உலகத்தில் எதுக்கு ஒரு பல்லி ஏன் படைக்கணும்? அதுவும் வீட்டிலேருந்து மேலே இருக்குது, கீழே சாம்பார் கொதிக்குது, விழுந்தா ஜோலி முடிஞ்சிச்சுன்றாங்க. ஏன் இறைவன் படைத்தான்?
ம்.
இந்த விஷயத்தை படைச்சா இதை தின்னா, இதை சாப்பிட்டாலோ இல்லை அதை கொட்டிட்டாலோ இல்லை பாம்பு கொத்திட்டாலோ ஒரு மனுஷனுக்கு உயிர் போகுதுன்னு இறைவனுக்கும் படைச்ச இறைவனுக்கு தெரியாதா?
தெரியும் கண்டிப்பா.
அப்போ ஏன் படைக்கணும்? ஸோ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆளுங்க ஜீனியஸ் ஆகிடுவாங்க. உண்மையாம்மா நம்ம ஆளுங்க நிறைய பேருக்கு சந்தேகம், எதுக்கு போய் நீங்கள் ஜீவராசிகளை பற்றி பேச, எதுக்கு ஒரு ஒரு விஷயத்தை பேசுகிறேன்னா, எதெல்லாம் பாசிட்டிவுக்காக இருக்குது, எதெல்லாம் நெகட்டிவுக்காக இருக்குது.
ம். ம். ம்.
ஒன்றும் நிறைய ஜீவராசிகளை அந்த மாலிக் பாய் பேசுவேன். மாலிக் பாய்க்கு மாந்திரிகமும் தெரியும், தாந்திரிகமும் தெரியும், வசியமும் தெரியும், செய்வனியும் தெரியும், ஜீவராசிகளோட விஷயமும் தெரியும்.